Ilakkiya சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, இலக்கியா இங்க எஸ்எஸ்கேவுக்கு சபதம் போட்ட மாதிரியே எஸ்எஸ்கேவை இப்போ அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ எஸ்எஸ்கே ஜெயிலுக்கு போயிட்டாரு. இனி எஸ்எஸ்கேவை எப்படி வெளியே கொண்டு வர போறோம் அப்படின்னு தாட்சாயினி முழிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து தாட்சாயினிட்ட, இங்கே பாருங்க ஆண்டி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இது எல்லாமே அந்த இலக்கியாவும் கௌதமும் பண்ண சதிதான். சொத்துக்காக அவங்க இப்படி பண்றாங்க. ஏன்னா நீங்க தானே எனக்கு ஹெல்ப் பண்றீங்க, நீங்க மட்டும் அப்புறம் எனக்காக யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களே, அப்போ சொத்து எல்லாத்தையும் நாமளே வச்சுக்கலான்னு அவங்க ரெண்டு பேரும் தெளிவா பிளான் பண்ணி யோசிச்சுதான் இப்படி பண்ணிருக்காங்க. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கங்க ஆண்டி, யாரு என்ன வேணாலும் பண்ணட்டும், எனக்கு உங்க மேலேயும் அங்கிள் மேலேயும் நம்பிக்கை இருக்கு. அதனால கண்டிப்பா நான் சொல்றேன்ல, நான் அங்கிளை வெளியே கொண்டு வரேன் ஆண்டி, நீங்க பயப்படாம இருங்க அப்படின்னு நம்ம கார்த்தி சொல்றாரு. இலக்கியாவை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்கே ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம்னா கண்டிப்பா கார்த்திக்கு உண்மை தெரிஞ்சிடும். உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் கார்த்தி கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துருவோம் அப்படின்னு தான் இலக்கியா நினைச்சாங்க. ஆனா கார்த்தி ஒரு மரமாட்டங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அப்படியே தலைக்கீழா மாதிரி இங்க உல்டாவா சில வேலையெல்லாம் பாக்குறான். ஆனா அஞ்சலிக்கு ஒண்ணு மட்டும் புரியுது, இலக்கியா அன்னைக்கு எதையோ ஒண்ணு காட்டினா, அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எஸ்எஸ்கே அப்பா ஒரு மாதிரி பதட்டமானாரு. அது என்னது, அப்படி அவர் காட்டின வீடியோல என்ன இருந்திருக்கும், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அஞ்சலி யோசிக்கிறாங்க. சரி, நாம எதுக்கும் இலக்கியாவை போய் இலக்கியாவுடைய போன்ல என்ன இருந்துச்சுன்னு பார்த்துட்டா என்ன அப்படின்னு அஞ்சலி முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி கார்த்தி அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு கார்த்தியை வச்சு பிரச்சனை பண்றாங்க. இது மாதிரி எஸ்எஸ்கே அங்கிளை எதுக்காக உள்ள கொண்டு வச்சீங்க, அவர் வெளியே கொண்டு வாங்க, இல்லைன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கார்த்தி சண்டை போடுறான். அந்த கேப்ல நம்ம அஞ்சலி நைஸா உள்ள போந்து இலக்கியாவோட போன் எடுத்து இலக்கியா போன்ல என்ன வீடியோ இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்த உடனே அஞ்சலிக்கு செம அதிர்ச்சி. ஏன்னா அந்த வீடியோல கார்த்தியை நான் தான் கடத்தினேன், எதுக்காக அப்படின்னா கௌதம பழி வாங்கணும், கௌதம ஜெயிலுக்கு அனுப்பணும், கௌதம் இருக்க சொத்தையும் புடுங்கணும், அதுக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் கார்த்தி மட்டும்தான். கார்த்தியை கடத்தினால்தான் கௌதம் இன்னைக்கு ஜெயில இருக்கான், இதுக்கப்புறம் கௌதம் நிரந்தரமா ஜெயில தான் இருக்க போறான், சொத்து எல்லாத்தையுமே புடுங்கி கார்த்திட்ட ஒப்படைக்க போறேன் அப்படின்னு நம்ம எஸ்எஸ்கே பேசுனதை பாக்குறாங்க அஞ்சலி. அதை பார்த்தோன்னே செம்ம ஷாக்க வராங்க. அதுக்கு அடுத்ததுதான் ரேவதியை பத்தி எஸ்எஸ்கே பேசியிருப்பாரு. அதுக்குள்ள இலக்கியா உள்ள வரவும் அஞ்சலி கையங்களமா மாட்டிக்கிறாங்க. அஞ்சலி ஒண்ணு, இலக்கியா என்ன அப்படின்னு கேட்கவும், என்னன்னா நீ தாண்டி ஏன் போன் எடுத்திருக்க, ஏன் போன் எதுக்கு எடுத்த குடும்பல அப்படின்னு இலக்கியா புடுங்கிறாங்க. ஆனா அஞ்சலி அதுக்குள்ள வெளியே வந்ததுனால இலக்கியாவுக்கு அஞ்சலி என்ன பண்ணா என்ன பார்த்தாங்கிறது தெரியாம போச்சு. அஞ்சலிக்கு உள்ளுக்குள்ள யோசிச்சுட்டே இருக்காங்க. இலக்கியா திட்டவும் அஞ்சலி காத்து அழிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் அஞ்சலி, இதுதான் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே, ஆஹ் எஸ்எஸ்கே தான் கடத்திருப்பாரு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இதுக்காக அவர் பயந்துருக்க வாய்ப்பு இல்லையே, வேற எதுவும் நடந்திருக்கு, அந்த வீடியோல வேற என்ன நடந்திருக்கும், எதுக்காக பயப்படுறாங்க இப்படி அப்படின்னு அஞ்சலி எஸ்எஸ்கே பார்க்க ஜெயிலுக்கு போறாங்க. போயிட்டு எஸ்எஸ்கே பாக்குறாங்க. அப்பா இங்க பாருங்க, எதுக்கு அன்னைக்கு இலக்கிய ஏதோ வீடியோ காட்டும்போது நீங்க பயந்தீங்க, எனக்கு சொல்லுங்கப்பா சொல்லுங்கன்னு அஞ்சலி துருவி துருவி கேட்கறாங்க. ஆனா எஸ்எஸ்கே என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாரு. அப்போ அஞ்சலி உண்மை சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க தான் கார்த்தியை கடத்துனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களை பொறுத்த வரைக்கும் கௌதம பழி வாங்கணும், சொத்தெல்லாம் அவன்கிட்ட இருந்து பிடுங்கணும், அதானே, அதுக்காக தானே கார்த்தியை கடத்துனீங்க, அது எனக்கு தெரியும்ப்பா. ஆனா அதுக்காக நீங்க இலக்கியா பத்தி இப்படி பயப்படணும்னு அவசியம் இல்லையே. அந்த உண்மையை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே உங்களுக்கு ஃபேவரா இருந்திருப்பால, ஆனா வேற எதையோ பார்த்து நீங்க பயப்படுறீங்களா சொல்லுங்கப்பா அப்படின்னு அஞ்சலி கேட்க எஸ்எஸ்கே எல்லாத்தையுமே பூசி மொழி சமாளிச்சிடறாரு. ஆனா அஞ்சலிக்கு எஸ்எஸ்கே மேல முழுமையா நம்பிக்கை வரல. இவர் வேற எதையோ மறைக்கிறாரு, எஸ்எஸ்கே பத்தின ஏதோ ஒரு விஷயம் இலக்கியாட்ட இருக்கு, அதனாலதான் இலக்கியா ஈஸியா நம்ம எஸ்எஸ்கே அப்பாவை மிரட்டுறா, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அஞ்சலி ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ எஸ்எஸ்கேவை கோர்ட்ல கொண்டு ஒப்படைப்பாங்க இல்லையா, அப்போதைக்கு கார்த்தியை கடத்தினது நம்ம எஸ்எஸ்கே தான் நிரூபிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் தேவை. எப்படியும் கார்த்தி அங்க வந்து அந்தர்பெல்ட் அடிப்பான், என்னை கடத்தினது இவங்க இல்ல கௌதம் தான் சொல்லி கார்த்தி சொன்னா இந்த கேஸ் தலைகீழா மாறிடும், அதனால நமக்கு எஸ்எஸ்கே தான் கடத்தினாருன்னு சொல்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும் அப்படின்னு லாயர் இலக்கியாட்ட சொல்றாங்க. இலக்கியா என்ன பண்ணுறது யோசிக்கும் போது இலக்கியாவுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நாகு மனைவி மட்டும்தான். சோ நாகு மனைவிட்ட போய் பேசி நாகு மனைவி கண்டிப்பா நமக்காக கோர்ட்ல வந்து எஸ்எஸ்கேவுக்கு ஆப்போசிட்டா சாட்சி சொல்லுவாங்க, அந்த சாட்சியை வச்சு எஸ்எஸ்கே தான் குற்றவாளின்னு நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்னு இலக்கியா நம்புறாங்க. ஆனா தாட்சாயினி எஸ்எஸ்கே பார்க்க ஜெயிலுக்கு போகும்போது நம்ம எஸ்எஸ்கே இந்த பிளானை அப்படியே கூட நின்று பார்த்த மாதிரி தாட்சாயினிட்ட சொல்லுவாரு. இங்கே பாரு தாட்சாயினி, அந்த இலக்கியா என்னை உள்ள அனுப்பத்துக்கு ஏதாவது பிளான் பண்ணிருப்பா, எனக்காக ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா அந்த நாகு மனைவி இருக்கால அவளை கூட ரெடி பண்ண வாய்ப்பு இருக்கு. நீ என்ன பண்ற, இப்பயே நம்ம ஆளுங்க அழைச்சிட்டு அந்த வீட்டுக்கு போ, போயிட்டு நாகு மனைவியும் குழந்தையும் அங்கிருந்து கடத்திடு, கடத்தி அவங்கள பத்திரமா எங்கேயாவது அடைச்சு வை. அப்படி அடைச்சு வச்சா மட்டும்தான் இலக்கியாவால ஒண்ணும் பண்ண முடியாது. இல்லைன்னா நான் தான் கார்த்தியை கடத்தணும்னு சொல்லி அவ கோர்ட்ல வந்து நாகு மனைவி வச்சு சாட்சி சொல்ல வாய்ப்பு இருக்கு. அப்படி மட்டும் சாட்சி சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நான் நிரந்தரமா ஜெயிலே இருக்கிற மாதிரி ஆயிடும், புரியுதா அப்படின்னு எஸ்எஸ்கே தாட்சாயினிட்ட சொல்லுவாரு. தாட்சாயினியும் இங்கே பாருங்க எஸ்எஸ்கே, அப்படிலாம் உங்களை விட்டுற மாட்டேன், கண்டிப்பா நான் உங்களை வெளியே கொண்டு வருவேன். நாம நினைச்ச மாதிரி அந்த இலக்கியா கௌதம் ரெண்டு பேர்த்துக்கு சொத்தெல்லாம் புடுங்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் நடுத்தர நிக்க வைக்கணும், அதுதான் நம்ம குறிக்கோள். அப்படி இருக்கும்போது அதுக்கடையில எந்த தடங்கம் வந்தாலும் நான் அதை பார்த்து சும்மா இருக்க மாட்டேன் எஸ்எஸ்கே, நான் இப்பயே போறேன், நம்ம ஆளுங்க அழைச்சிட்டு போயிட்டு அந்த இலக்கியாவையும் கௌதமியும் எப்படியாவது அடிச்சு போட்டுட்டு நாகு மனைவியை கடத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னு தாட்சாயினி கிளம்புறாங்க. ஆனா இலக்கியா எப்படியும் எஸ்எஸ்கேவால நாகு மனைவிக்கு ஆபத்து இருக்குன்னு முன்கூட்டியே போய் நாகு மனைவியையும் குழந்தையும் அழைச்சிட்டு போயிட்டு அவங்க வீட்டுல தங்க வச்சிருவாங்க. தாட்சாயினி தான் அடியாளோட அழைச்சிட்டு போயிட்டு வீட்டை பார்க்கும்போது வீடு பூட்டி இருக்கும். பக்கத்துல விசாரிக்கும் போது அவங்கள யாரோ ஒருத்தவங்க வந்து கார்ல அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் தாட்சாயினிக்கு புரியும், அப்போ அது இலக்கியாவும் கௌதமா தான் இருக்கும். அப்போ இலக்கியா முன்கூட்டியே தெளிவா பிளான் பண்ணி நாகு மனைவியை இங்கிருந்து அழைச்சிட்டு போயிட்டா. இப்போ நாம என்ன பண்றது, அந்த நாகு மனைவியை மட்டும் நாளைக்கு கோர்ட்ல கொண்டு ஒப்படைச்சானா நம்ம எஸ்எஸ்கே ஜெயிலுக்கு போயிடுவாரு, அப்புறம் கார்த்திக் எல்லாமே தெரிஞ்சு போயிடுமே, அது மட்டும் நடக்கவே கூடாது, ஏதாவது பண்ணி அந்த நாகு மனைவியும் குழந்தையும் அவங்கள்ட்ட கடத்தியே தீரணும் அப்படின்னு இங்க தாட்சாயினி திட்டம் போடுவாங்க. ஆனா தாட்சாயினி போடுற எல்லா திட்டத்தையும் இந்த முறை இலக்கியா உடைச்சு தள்ளிட்டு நாகு மனைவி அவங்க குழந்தை அவங்க மூலியமா கோர்ட்ல வந்து எஸ்எஸ்கே தான் கார்த்திகை கடத்தினாருன்னு சாட்சி சொல்லி கார்த்திக்கு எல்லா உண்மையும் புரிய வச்சு எஸ்எஸ்கே பண்ண எல்லா தப்புக்கும் இலக்கியா கண்டிப்பா தண்டனை வாங்கி தரதான் போறாங்க. ஸோ இந்த முறை இலக்கியா இதே மாதிரி ஜெயிப்பாங்களா, இல்ல இந்த முறை எஸ்எஸ்கே சூழ்ச்சியில எங்கேயாவது சிக்கி இலக்கியா தோத்து போக வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய கருத்து என்ன கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.